ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வர்ற பத்து உருவங்களை நான் அறிஞ்சதை அன்பர்களுக்கு, ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எப்படி சொல்றது அப்படின்னா, ஐயப்பனோட உருவம் என்னங்க, மாலையை சுமக்கிற நாள்ல இருந்து மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழ்றவர் தான் நம்ம வணங்குற ஐயப்பன். அவர் வீட்டுக்கு வர்ற பத்து உருவம் நமக்கு தெரியும்ல. நம்ம மாலை போட்டு என்னப்பா நாற்பத்தெட்டுனா கடுமையான விரதம் பிடிக்கிறோம், நம்ம ஐயப்பன் அதை பரிபூர்ணமா ஏற்றுக்கிட்டாரா, நம்ம வீட்டுக்கு நமக்கு வாசம் பண்றாரா, நமக்கு காட்சி கொடுக்குறாரா அப்படின்னு ஒரு சில ஐயப்பமார்கள் ஏங்கி நிற்பாங்க. அந்த ஐயப்பமார்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் உருவம் என்ன அப்படின்னா, கருப்பு சட்டை, கருப்பு வேட்டி, கருங்கச்சை கட்டி, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இளைஞனை போல, ஒரு இளந்தாரின்னு சொல்லுவோம்ல, அதே உருவத்துல ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வருவார். இது முதல்ல. எப்படியே கருப்பு வேட்டி, கருப்பு சட்டை, கருங்கச்சை கட்டி வருவார். இது முதல் உருவம். இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னா, ஐயப்பனோட வாகனம். குதிரையாவும் இருக்கும், புலியாவும் இருக்கும், யானையாவும் இருக்கும். அப்ப இது மூணுல ஏதாவது ஒரு உருவம் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் அந்த ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நாம பரிபூரணமா நாம அதை எடுத்துக்கிறணும். சரிங்க, மூன்றாவது உருவம் என்ன அப்படின்னா, நாம நம்ம சாமி மாலை போட்டு நாம போவோம்ல பாத யாத்திரை, அதே சமயம் அந்த சபரிமலைக்கு நாம போகும்போது நம்மளை வழி நடத்தி செல்ற குருசாமி இருக்காரு பார்த்தீங்களா, குருசாமி அவருடைய உருவம், அவருடைய உருவம் அவர் வீட்டுக்கு வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் அது அந்த ஐயப்பனோட உருவமாக தான் இருக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, கன்னிச்சாமி. கன்னிச்சாமி முத முதல்ல மாலை போட்டு அந்த கன்னிச்சாமி போவாங்கல்ல, அந்த கன்னிச்சாமியோட உருவம் ஒரு சின்ன ஒரு குழந்தை, ஒரு குழந்தையோட உருவத்துல கன்னிச்சாமியாவும் நம்ம கண்ணில் காட்டினாரு அப்படின்னா அதுவுமே அந்த ஐயப்பனோட உருவம் தான். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு உள்ள நெய் தேங்காய் இருக்கு பாருங்க. நம்ம ஐயப்பனுக்கு நாம செலுத்துற அந்த நெய் இருக்கு பாத்தீங்களா, அந்த நெய்யே அந்த நெய் அந்த தேங்காயோட நம்ம வீட்டுக்குள்ள இருந்துச்சு, கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே அது ஐயப்பனோட உருவமா தான் நம்ம ஏத்துக்கிறணும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, நம்ம பாத யாத்திரை போகும்போது, பெரும் பாதையில போகும்போது நிறைய அவர் ஐயப்பன் அந்த வாழ்ந்த இடம், நடந்த இடம், பிறந்த இடம், எல்லா இடங்கள்லையும் போகும்போது அந்த பந்தளம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆபரண பெட்டி அதை அவருக்கு கொண்டு போவாங்க. அந்த ஆபரண பெட்டியோட அந்த கருட பகவானும் போவார். அப்ப அந்த நேரத்துல நாம மாலை போட்டிருக்க நேரத்துல இது போன்ற ஒரு ஆபரண பெட்டியும் இல்லை அப்படின்னா அந்த கருட பகவான் இவங்க ரெண்டு பேருமே நம்ம கனவுல தெரிஞ்சாங்க அப்படின்னாலும் அது ஐயப்பனோட உருவமா தான் நாம் அதை எடுத்துக்கிறோம். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா மஞ்சள் மாதா, அந்த வாபரு, அந்த தாய், அந்த சபரி, இது போன்ற அந்த ஐயப்பனை சுற்றி இருக்கிற இந்த பெரும் தெய்வங்களோட உருவம் தெரிஞ்சாலும் ஐயப்பனோட அனுகிரகம், அருட்பார்வை நமக்கு கிடைக்கும் தான் அர்த்தம். தாய் மஞ்சள் மாதா எப்படி அப்படின்னா அதே கருப்பு சேலை கட்டி அந்த அம்மாவோட உருவம் நிறைய பேருக்கு தெரியும், ஆண்களை விட பெண்களுக்கு தெரியும். இது ஆறாவது உருவம். சரிங்க, ஏழாவது உருவம் என்ன அப்படின்னா ஒரு பிரம்மச்சாரி, ஒரு பிரம்மச்சரியம் கடைபிடிச்ச ஒருத்தரை அவரை பார்க்கும்போதே இவரை பார்க்கும்போதே இவர் ஒரு பிரம்மச்சரியமா தெரியுதப்பா, இவர் ஒரு பிரம்மச்சாரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற உருவங்களை நமக்கு தெரிஞ்சாலுமே அது அந்த ஐயப்பனோட உருவமா தான் இருக்கும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா பதினெட்டு படி. அந்த பதினெட்டு படி இருக்கு பார்த்தீங்களா? ஐயப்பனை எப்படி சொல்றது அப்படின்னா அப்படியே அந்த இருமுடியை சுமந்து அந்த அந்த கூட்டத்துல அலை மோதிக்கிட்டு அந்த பதினெட்டு படியில ஏறும்போது நம்மளுடைய உடலும் உள்ளமும் அந்த படுற அந்த பேரின்பம் இருக்கு பார்த்தீங்களா? அது அந்த ஐயப்பனை பார்க்கும்போது கூட, அந்த ஐயப்பனை பார்க்கும்போது என்ன அளவு நாம உணர்வோமோ அதே அளவு அந்த பதினெட்டு படியில தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு ஒரு ஒரு படியா ஏறும்போது உணர்வோம். அந்த பதினெட்டு படி நமக்கு கண்ணில் தெரிஞ்சாலும் அவருடைய ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு, அவருடைய அருட்பார்வை அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா ஐயப்பனோட ஆயுதம் என்னது? வில் அம்பு இருக்கு பாருங்க. அந்த அம்பு இல்லை அப்படின்னா அந்த வில்லு, இந்த ரெண்டும் அந்த ஆயுதமெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், பரிபூரணமான ஒரு ஒரு அழகான ஒரு கனவு. ஐயப்பனோட ஆயுதம் கனவுலெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அந்த ஆயுதம் தெரிஞ்சகனா அது சரியா அதுவே தானா சரியாயிரும். அதான் அந்த ஐயப்பனோட அந்த ஆயுதம் வில்லு அம்பு, இது ரெண்டுமே தெரிஞ்சாலும் அந்த ஐயப்பனோட உருவத்தை தான் அந்த இடத்துல குறிக்கும். சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, ஐயப்பனுக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் போட்டு கடுமையான விரதம் இருந்து நாம் அங்கே போவோம். அங்கே ஐயப்பனை சுற்றி அந்த ஐயப்பனோட அந்த திருவுருவ சிலை இருக்கு பாருங்க. எங்க அந்த சன்னிதானத்துல இருக்கிற அந்த திருவுருவ சிலை இருக்கு பார்த்தீங்களா? அந்த திருவுருவ சிலை அப்படியே எப்படி அந்த எல்லையில் இருக்கோ அந்த சிலையோட அந்த உருவம் அப்படியே நம்ம வீட்டுல இருக்க மாதிரி தெரியும், நம்ம கடவுளை தெரியும். அந்த உருவமா வன்புலி வாகனனாவும் அங்க வருவாரு. அதே சமயம் அந்த உட்கார்ந்த மாணிக்கு அந்த பிரம்மச்சரியம் அந்த உட்கார்ந்த மாணியான அந்த சிலை அந்த உருவம் இருக்கு பாருங்க, அதுவுமே அந்த இடத்துல நம்ம வீட்டுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா பரிபூரணமா ஐயப்பனோட உருவம், ஐயப்பனோட அனுகிரகம், ஐயப்பனோட பார்வை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம பரிபூரணமா ஏத்துக்கிறோம். இன்னைக்கெல்லாம் அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஐயப்பனை சுமந்த நாள்ல இருந்து அந்த மாலை இறக்குற வரைக்கும், அந்த இருமுடியை இறக்குற வரைக்கும், இருமுடி இருமுடியை செலுத்துற வரைக்கும் நமக்கு ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் எல்லாம் ஐயப்பா ஐயப்பான்னு தான். நம்மளுடைய தேகத்திலிருந்து நம்மளுடைய உடலும் சொல்லும், உடையும் சொல்லும், நம்மளுடைய எண்ணம் சிந்தனை எல்லாமே ஐயப்பா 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 தான். அதனால அந்த ஐயப்பன் கண்டிப்பா நாம இருக்கிற வீட்டுல கண்டிப்பா எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் அவங்களுடைய உருவத்தை கண்டிப்பா காட்டிடுவார். நமக்கு அது தெரியாம கூட இருக்கலாம், ஆனா கண்டிப்பா எல்லா ஐயப்ப பக்தர்கள் வீட்டுக்கும் கண்டிப்பா ஐயப்ப வாசம் பண்ணுவாரு அப்படிங்கிறது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு ஐயப்ப பக்தர்களுக்காக, ஐயப்பன் தான் உலகம்னு இருக்கிற பெருவாரியான அந்த பெருமக்களுக்காக, கன்னி சாமிகளுக்காக, குருமார்களுக்காக, குருசாமிகளுக்காக நான் அறிஞ்சத ஐயப்பனோட ஒரு அடியனா, ஒரு சின்ன ஒரு பக்தனா, ஒரு சீடனா நான் அறிஞ்சத, நான் உணர்ந்தத, நான் கேட்டத ஐயப்ப பக்தர்களுக்காக அவருடைய உருவம் வந்தா எது மாதிரியான பத்து உருவம் நம்ம வீட்டுல தெரியும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட இக்கணத்துல ஹரிகர சுதை ஆனந்த சித்தை ஐயன் ஐயப்பன் பம்பா வாசன் பந்தள ராசன் எருமேலி தர்ம சாஸ்தா குளத்துப்புல பாலகன் குழந்தை உள்ளம் கொண்டவன் பதினெட்டாம் படியா வாபரின் தோழ சபரி அந்த கல்லையும் முள்ளையும் காலுக்கு மெத்தையாக்கி அந்த சபரிமலை தரிசன ஒய்யாரமா சிங்காரமா அமர்ந்து எல்லா மக்களையும் நாட்டையும் காத்து நிற்கிற அந்த மணிகண்டன் அந்த ஐயா ஐயப்பனை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை ஐயப்பமார்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு தடவை மறுபடியும் நான் ஆசைப்படுறதுனால ஐயப்பனை நினைச்சு ஒரே ஒரு துதி. பதினெட்டாம் படி தாண்டி பகவானே உனை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா, கற்பூர ஜோதிதனை கண்டோமையா, மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு, மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு மணிகண்டா உன்மகிமை அறிந்தோமையா. சாமியே சரணமையப்பா சரண், சாமியே சரண சரணமையா என்று சொல்லி இந்த பதிவு ஐயப்பமார்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.